அனைவருக்கும் டெக் ராக்கெட்டின் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உங்களோட WhatsApp ஸ்டேட்டஸில் உள்ள இமேஜை கிராப் பண்ணாமல் உங்களோட ஃபோட்டோவை எப்படி முழுமையாக வைக்கிறது அப்படிங்கிற ட்ரிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கான் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணும்பொழுதும் அதனுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும்.
வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்மளுடைய WhatsApp ஸ்டேட்டஸில் வந்து நம்ம ப்ரொஃபைல் பிக்சர் செட் பண்ண பண்ணுற செட் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து சில இமேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா சில குறிப்பிட்ட ஏரியா மட்டும்தான் கிராப் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதனுடைய இமேஜ் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா WhatsApp dp சைஸோட அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அது வந்து கிராப் பண்ணி வைக்கிற மாதிரி ஆப்ஷனை வந்து காட்டும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து முழுமையாக வைக்க முடியாது. இந்த ஃபோட்டோ முழுமையாக வைக்க முடியாதனால வந்து பார்த்திங்கன்னா சில ஏரியா மட்டும் தான் உங்களால் வந்து அந்த ஃபோட்டோவில் கவர் பண்ண முடியும். ஸோ ஜஸ்ட் இப்போ நான் ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் சில ஏரியா மட்டும் தான் உங்களால் கிராப் பண்ணி வைக்க முடியும். உங்களுக்கு பாதி ஃபோட்டோ தான் வந்து உங்களோட வைக்க முடியும். ஸோ இதை பற்றின இதை எப்படி முழுசாக வைக்கிறது அப்படிங்கிற ட்ரிக்கை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம வந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஆப் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஆப்போட நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ட்ராய்டு. உங்களுடைய ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிட்டு ஸ்கொயர் ட்ராய்டுன்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதான் அந்த ஆப். இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க ஃபஸ்ட்டு. ஸோ இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஒரு நாலு ஆப்ஷன் இருக்கும். ரெண்டாவது ஸ்கொயர் ப்ரொஃபைல் ஃபோட்டோ அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ஃபோட்டோ வைக்கணும் அப்படிங்கிற அந்த ஃபோட்டோவை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. ஸோ கிளிக் பண்ணிவிட்டு ஸோ கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஆப்ஷன் இருக்கும். கலர், பிளர், கிரேடியன்ட், ஸ்ட்ரெச். இந்த பிளர் ஆப்ஷனை தான் நான் இப்போ கொடுக்க போகிறோம். ஸோ பிளர் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லுக்கை கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி லுக் வந்து பிடிச்சிருக்கோ அந்த லுக்கை வந்து வச்சுக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து பிளரில் வந்து வச்சுட்டு என்னோடய ப்ரொஃபைல் பிக்சரை வந்து சேவ் பண்ண போகிறேன். ஸோ சேவ் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய ஃபோட்டோ வந்து செட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ என்னுடைய WhatsApp போயிட்டு என்னுடைய ஸ்டேட்டஸில் என்னோடய அந்த ப்ரொஃபைல் பிக்சரை வந்து செட் பண்ண போகிறோம். ஸோ இப்போது செட் பண்ணால் ஓகே, ஃபிட்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொஃபைல் ஃபுல் முழுவதுமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் ஆகிரும். ஸோ இந்த ட்ரிக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.